அந்த நேரத்தில் இங்கேருந்து போகும்போது சூர்யா வந்து, ஜோதிகா கேட்டதா சொல்லு, இது கேட்குறது தான் என் வேலை. உடனே நான் அங்கே போய், madam Suriya about you asking, எனக்கு பாதி இங்கிலீஷ் தான் எனக்கு தெரியும், சொல்லி முடிச்சேன். அவங்க எஸ் thank you அப்படின்வாங்க. மறுபடியும் போகும்போது என்னை பற்றி சொல்லுங்கன்னு நான் கீழே வந்தேன்ப்பா, தங்கச்சி ஒன்று கேட்டதுப்பா அப்படின்னு. பயங்கர சந்தோஷம் ரெண்டு பேருக்கும். இவங்களோட தூது போயிட்டு வந்து என் வேலையாக இருந்துச்சு. வேற அதை விட பெருசாக ஒன்றும் அதில் சாதிக்கிறதுக்கு இல்லை. அப்படி காதல் வளர்த்த ஒரு படம் அது. அந்த படம் மட்டும் இல்லை, அமர்க்களத்தில் அப்படி தான். ஷாலினி அஜித்தை லவ் பண்ணிட்டு இருக்காங்க, எனக்கு தெரியாது. நான் உட்காந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் அஜித்துக்கு, அஜித் சினிமாவில் இருக்கிற யாரையும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாத, நான் ஃபேமிலிக்காக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன், புரியுதா? ஏன்னா சினிமா அப்படி இப்படின்னு அப்படியே அதை வந்து சரண் சார் டைரக்டர் அவர் இதில் பார்க்குறாரு மானிட்டரில், என்ன இவன் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கிறான், வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. என்ன பண்ணுறீங்க? இல்லைப்பா அஜித்துக்கு நான் சில அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறேன். என்ன அட்வைஸ்? இல்லை, இந்த மாதிரி சினிமாவில் இருக்கிறவங்க யாரையும் லவ் பண்ண வேணாம் அப்படி. பாவி, ஷாலினி லவ் பண்ணுறாங்க, அடுத்த மாதம் கல்யாணம், உனக்கு படம் வேணுமா வேணாமா இத்தோட போடு மிரட்டினார். அத்தோட வாயை முன்னவன் தான், நான் பேசவே இல்லை அதுக்கப்புறம்.